வணக்கம் பாலமுருகன். சாட்டை மாமா பைய ஒரு வீடியோ போட்டிருந்தான். அதாவது சம பாலுறவாளர்கள் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற அனைவரும் ஒரு ஊர்வலம் போயிருக்காங்க. அது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருந்தான். இந்த வீடியோவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை ஜாம்பீஸ்களும் இந்த சாட்டை மாமா பயலுக்கு எதிராக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஏன் இறங்கி அடிச்சிருக்காங்க, அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மதவாதிகள் அப்படின்னு தன்னை எல்லாருமே அடையாளப்படுத்திக் கொள்கிற அனைவருமே இந்த மாதிரி விஷயத்துல அந்த குறைந்தபட்ச விஞ்ஞான அறிவுங்கிறது சுத்தமாவே கிடையாம அந்த பழமைவாத கண்ணோட்டத்தோட இது எல்லாமே இயற்கைக்கு புறனானது, முரணானது, அதானது, இதானதுன்னு கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நாம் என்னவாக இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்தியா இந்தியா போன்ற நாட்டுல சட்டப்படியாக சட்ட உரிமைகளோட ஒரு மனிதன் வாழ்வதற்குரிய அனைத்து கட்டமைப்பும் இங்கே கட்டாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதாவது வெள்ளைக்காரன் இங்க கவர்மெண்ட் ஆட்சி நடத்தும் போது இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாமே வந்துகிட்டு தவறானது, ஆயுள் தண்டனை வரைக்கும் இருக்கு, மரண தண்டனை வரைக்கும் இருக்குன்னு அவங்க இஷ்டத்துக்கு நோக்கத்துக்கு கூவிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாமே முடிஞ்சு போய் உச்ச நீதிமன்றமே மிக தெளிவாக அனைவருக்கும் அனைவருமான அவர்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியான வாழ்வை வாழ்வதற்குரிய உரிமை இங்கே இருக்கின்றது. இதை தாண்டி கருத்து சொல்வதற்கு யாருக்குமே உரிமை இல்லை அப்படிங்கிற இடம் தான். அதாவது ஒரு ஆணுகிட்ட போய் நீ ஏன் ஆம்பளையா பிறந்தேன்னு ஒருத்த கேள்வி கேட்டா இது எவ்வளவு கேனத்தனமான ஒரு கேள்வி. அதே மாதிரி ஒரு பெண்ணுகிட்ட வந்து நீ ஏன் பொம்பளையா பிறந்த அப்படின்னு சொல்றா இது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு கேள்வி. ஒரு ஆணுகிட்ட வந்து ஏன் ஒரு பொம்பளையை மட்டுமே உனக்கு பிடிக்குது அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு கேனத்தனமான ஒரு கேள்வி. ஒரு பெண்ணுகிட்ட வந்து ஒரு ஆணை வந்து உனக்கு என்னத்துக்காக பிடிக்குதுன்னு சொன்னா காலில் கூடிய செருப்பு கட்டி அடிச்சிட மாட்டாங்களா? சாதாரணமா நினைக்கிறது எல்லாத்தையுமே கேள்வியா கேட்டுவிடக்கூடிய வரம்புகளை தாண்டிய விஷயம் இங்க மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு கட்டாயமா இருக்கு. அதனால ஒரு லிமிடேஷனை தாண்டி எந்த விதமான வார்த்தைகளையும் நம்ம பேசக்கூடாதுங்கிற ரைட்ஸ் வந்து எல்லாத்துக்கிட்டுமே இருக்கு. அதாவது எனக்கு வானளாவிய சுதந்திரம் இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக அதாவது அனைத்து விதமான எல்லையுமே நான் தாண்ட போறேன் அப்படிங்கிறது கிடையாது. உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சுதந்திரம் உனது பொறுப்புணர்ச்சிக்கு முன்னாடி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த விஷயத்துல இருக்கு. அவங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், யாரா வேணாலும் அவங்க கேள்வி கேட்டுட்டு போகட்டும், அவங்க தன்னுடைய விருப்பங்களை வெளிப்படுத்துறாங்க, அவங்க சட்ட ரீதியான விஷயங்களை வந்துட்டு அவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க. இதுல சராசரியா ஆம்பளையா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன குத்துதுன்னு தான் இப்ப தெரியல. ஐயோ போச்சே, கலாச்சார கலாச்சாரத்தை சீர்கெடுத்தி விட்டார்கள், அதை செய்து விட்டார்கள்னா உங்களுடைய கலாச்சாரத்தை அவர்கள் எங்களுக்கு சீர்திருத்தினார்கள். உங்களுடைய கலாச்சாரங்களை பற்றி பேச ஆரம்பித்தால் நீங்கள் எத்தனை முறை தும்பை பூவை தூக்க போட்டு நீங்க தொங்கணுங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று சொல்லலாம். இந்து மதத்துல ஒரு அப்பாவை ஒரு மகள் திருமணம் செய்து கொள்கிறார்னு எழுதி வச்சிருக்கிறான். சரஸ்வதியுடைய கணவனுடைய பேர் வந்து பிரம்மன், பிரம்மனுடைய மகளுடைய பேர் வந்து சரஸ்வதி. இதை விட கேவலமாக இந்துக்கள் என்று எவனவன் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறானோ அத்தனை பேரும் இதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? இந்த இடத்துல உங்களுக்கு கலாச்சார சீர்கடலையா? அதே இதே காரணத்தை வைத்துக் கொண்டுதான் அனைத்து விதமான மதங்களும் வந்துகிட்டு கருத்து பேசிட்டு இருக்கு. நாம என்ன சொல்ல வரோம்னு கேட்டீங்கன்னா, அவங்க சட்ட ரீதியாக தனது அணுகுமுறைகளை மேற்கொள்கிறார்கள். சட்ட ரீதியாக தனக்கு தேவையான தேவைகளை வந்து இங்கே போராட்ட போராடுகின்றார்கள். அவர்கள் சட்ட ரீதியாக வாழ்வதற்குரிய உரிமையை கேட்கிறார்கள். உங்களுக்கு என்ன வந்துச்சு? இங்கே வந்துகிட்டு தனி உரிமையை பேசுவது சட்டப்படி குற்றம், பகடி உரைத்தல் வந்து சட்டப்படி குற்றம், மனிதர்களாக இருப்பவர்கள் அடுத்தவர்கள் கேலியும் கிண்டலும் செய்யக்கூடாதுன்னு பால பாடமா நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் போது இவங்க வந்துகிட்டு தனி மனிதர்களுடைய அவர்களோட உளவியல் சார்ந்த பிரச்சனை. இங்க இன்னும் சொல்ல போனோம்னா மிகப்பெரிய பிரச்சனைய ஓஷோ அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தெளிவா சொல்லியிருக்காரு. எவன் எவன்லாம் இங்க வந்துகிட்டு எதிர்த்து கூப்பாடு போடுறானோ அத்தனை பயிலுமே ஆழ் மனதுல அவன் வந்து சம பாலுறவாளத்தான் இருக்கான் அப்படிங்கிற வார்த்தை. இந்த வார்த்தைக்கு இது வரைக்கும் எவனுமே மறுப்பு சொல்றது கிடையாது. உளவியல் ரீதியாக இந்த மாதிரி கூப்பாடு போடக்கூடிய அத்தனை கருத்துமே உண்மைன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்களுமே இதற்கான பதிலை சொல்லியிருக்காங்க. அதனால நான் காக்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பொறுத்துட்டு கடந்து போகட்டும். இவனுங்க தான் சொல்லுவாங்க பாத்தீங்களா, எல்லா விஷயமும் கடந்து போகட்டும்னு. இது அவங்க கடந்து போகக்கூடிய விஷயத்த நீ ஏன் கருத்து சொல்லிட்டு ஐயோ போச்சு ஐயோ போச்சுன்னு கத்திட்டு இருக்கேங்கிறதான் முக்கியமான ஒரு கேள்வி.
ஆரம்பிக்கலாங்களா?